வேதசூட்சமம் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது பாடல்கள். இல்மையறிந்திட இதமுடனேதுவீர் இல்மையறிந்திடு பாஷைய பாஷையோ இல்மையரேபியா எண்ணிய மாந்தரே இல்மையறிந்திட என் சொன்னான் புர்கானில். புர்கானில் நாயனும் புகழுவான் இல்மதை தர்க்கமில்லாமலே தயவுடன் கவனிப்பீர். அற்புதமாகவே அல்லம் நாகுவைதில் நற்பயன் பெற்றிட நம் வசத்துள்ளதாம் உள்ளதாம் இல்மது பாயமாயறிந்திட வல்ல நாயனின் வரிசைகள் பெற்றிட கள்ளங்கபடம் கருத்தை அகற்றினம் சல்லல்லா குரு சரணடி பணிவமால். சரணடி பணிந்தாயானால் சர்க்குரு பாதம் கண்டு அரணடி பணிந்த வேதம் அனைத்தையும் மீன்று காக்கும். பரநடி அதுவாய் நின்ற பரிவுள இல்மை காட்ட தரமுள ஞான பாஷை சகலதின்றாயாய் காண்பாய். தரமுள ஞான பாஷை சகலதின் தாயாய் காண்பாய்.